நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ்.
இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் இரு வித்தியாசமான வேடங்களில் நடித்து 1997 வெளியான சூரியவம்சம் படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். சூப்பர் குட் பிலிம்ஸ் தயாரிப்புல இயக்குனர் விக்ரம் அவர்களுடைய டைரக்ஷன்ல 1997 இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துல சரத்குமார் அவர்கள் தந்தை மகன் என இரு வித்தியாசமான வேடங்கள்ல அவர் நடிச்சிருப்பாரு. இந்த சூரியவம்சம் படத்தோட கதை பார்த்தீங்கன்னா, தந்தை மகன் சென்டிமெண்ட்டை மையக்கருவா வச்சுதான் இந்த படத்தை இயக்குனர் விக்ரம் அவர்கள் டைரக்ஷன் பண்ணாரு. அதே மாதிரி இந்த படத்துல விக்ரம் அவர்களோட ஒவ்வொரு திரைப்படங்களையும் ஒரு பொண்ணை காதலிச்சு தோல்வி அடைந்து வாழ்க்கையில யாரும் வந்து சோர்ந்து போக கூடாது, அதையும் தாண்டி உடச்சி எரிஞ்சு வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு திரைப்படங்களையும் அவர் சொல்லியிருப்பாரு. என்ன பார்த்தீங்கன்னா, விக்ரம் அவருடைய டைரக்ஷன் பண்ண எல்லா திரைப்படங்களுமே அவருடைய திரைப்படங்கள் ஒரே சாயல்ல தான் இருக்கும். பொதுவாக ஒரு படம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க ஸ்டோரியை வந்து காப்பி அடிப்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த படத்தோட சாயல்லையே அவருடைய திரைப்படத்தை எடுப்பாங்க. இப்படிதான் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் சில திரைப்படங்கள் உருவாக்கியிருக்காங்க. ஆனா விக்ரம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய டைரக்ஷன்ல அவருடைய திரைப்படங்கள் எல்லாமே ஒரே சாயல்ல தான் இருக்கும். விக்ரம் அவர்கள் டைரக்ஷன் பண்ண எல்லா திரைப்படங்களுமே அவரோட ஒரே படத்தோட சாயலா தான் எல்லா திரைப்படங்களுமே இருந்திருக்கு. ஏன்னா அவர் டைரக்ஷன் பண்ண திரைப்படத்தை நீங்க பார்த்துருப்பீங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த படத்துலையும் அவர் டைரக்ஷன் பண்ண திரைப்படங்கள்ல இருந்து சில காட்சிகள் வந்து நமக்கு வந்து ஞாபகப்படுத்தும். ஆனா இந்த படத்துல பார்த்தீங்கன்னா தந்தை மகன் சென்டிமெண்ட்டை இந்த படத்துல ரொம்ப ஒரு வித்தியாசமான முறையில காட்டியிருப்பாங்க. சரத்குமார் அவர்களோட நடிப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த படத்துல வெவ்வேறு கதாபாத்திரங்கள் நடிக்கிற மாதிரி தான் இந்த படத்துல இருந்திருக்கும். அந்த லெவலுக்கு ஒரு பிரமாதமான முறையில இயக்குனர் விக்ரம் அவர்கள் சரத்குமார் அவர்களை நடிக்க வச்சிருப்பாரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா சரத்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கதாபாத்திரம் கொடுத்தாலும் அந்த கதாபாத்திரமாவே மாறிதான் சரத்குமார் அவர்கள் ஒவ்வொரு திரைப்படங்களையும் நடிச்சிருக்காரு. ஏன்னா அந்த லெவலுக்கு ஒரு பிரமாதமான நடிகர் தான் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள். இந்த சூரியவம்சம் படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1997 எல்லா ஆடியன்ஸையும் கவர்ந்த ஒரு திரைப்படம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த படத்துல வந்து தந்தை மகன் சென்டிமெண்ட், லவ். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தந்தை மகன் சென்டிமெண்ட், அதே மாதிரி லவ். சரத்குமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா பிரியா ராமனை தான் அவருக்கு வந்து உயிருக்கு உயிராக லவ் பண்ணுற மாதிரி வைப்பாங்க. ஆனால் சரத்குமார் அவர்களை படிக்காதனால இந்த படத்தில் ரொம்பவே வந்து அவமானப்படுத்தி தூக்கி எறிகிற மாதிரி தான் இந்த படத்தில் காட்டியிருப்பாங்க. படிக்காதவங்களை வந்து யாரும் வந்து அலட்சியம் பண்ணாதீங்க. இதற்கு பிறகு தேவியானி அவர்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவர் வந்து வாழ்க்கையில பெரிய லெவலில் முன்னேற மாதிரி தான் இந்த படத்தில் வந்து காட்டியிருப்பாங்க. அதே பிரியாராமன் அவர்கள் இந்த படத்தில் இவங்க கிட்ட வந்து வேலை கேட்குற மாதிரி தான் இந்த படத்தில் இயக்குனர் விக்ரம் அவர்கள் வச்சிருப்பார். எல்லா திரைப்படங்களையும் இயக்குனர் விக்ரம் அவர்கள் பார்த்தீங்கன்னா பொண்ணை லவ் பண்ணி அந்த கதாநாயகன் ஏமாந்த பிறகு மறுபடியும் வாழ்க்கையில முன்னுக்கு வராமல் தான் ஒவ்வொரு திரைப்படங்களையும் அவர் காட்டியிருக்காரு. ஏன்னா அவருடைய திரைப்படங்களை நீங்களே பார்த்துருப்பீங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இவங்க காதலிச்சு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா சரத்குமார் அவருடைய அப்பாவே இந்த திரைப்படத்தில் இவன் ஒரு உதவாக்கரை, இவனை நம்பி வந்த இவன் ஒரு உதவாக்கரை, ரெண்டு உதவாக்கரையை சேர்ந்து கெட்டு குட்டிச்சோறு ஆகுங்க. அதை வந்து ஏன் கண்ணு முன்னாடி பார்க்க வேணாம், வெளியே போயிடுங்க அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு விரட்டுற மாதிரி தான் இந்த படத்தில் வச்சுருப்பாங்க. இதற்கு பிறகு இவங்க இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தேவியானி அவர்கள் கலெக்டர் ஆகிற மாதிரி காட்டியிருப்பாங்க. சரத்குமார் அவர்கள் பஸ் கம்பெனி ஓனர் ஆகிற மாதிரி தான் இந்த திரைப்படத்தில் காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி அப்பா திட்டுறதை வந்து யாருமே தப்பாக நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி நிறைய கருத்துக்களை இந்த படத்தில் வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த படத்தில் ரொம்ப ஒரு பிரமாதமான முறையில் இயக்குனர் விக்ரம் அவர்கள் இந்த படத்தோட கதையை கொண்டு போயிருப்பார். முக்கியமாக இந்த படத்தில் தாத்தா பேரன் இவங்களுடைய சென்டிமெண்ட் காட்சியில் இந்த படத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணிலேருந்து சில காட்சிகளை வந்து தண்ணி வர வைக்கிற மாதிரி தான் இருக்கும். 1997 இந்த திரைப்படம் சரத்குமார் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டு மிகப்பெரிய அளவுக்கு இந்த திரைப்படம் வெற்றி அடைஞ்சது. அதே மாதிரி இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் ராதிகா சரத்குமார், தேவியானி, இயக்குனரும் நடிகருமான ஆர் சுந்தரராஜன், மணிவண்ணன், நிழல்கள் ரவி, ஜெய் கணேஷ், ஆனந்த்ராஜ், பிரியாராமன், சிந்து மற்றும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் எல்லாரையுமே இந்த கதைக்கு ஏற்ற மாதிரியே எல்லாரையுமே ரொம்ப ஒரு யதார்த்தமான முறையில் இயக்குனர் விக்ரம் அவர்கள் எல்லாரையுமே இந்த படத்தில் நடிக்க வச்சிருந்தார். அதே மாதிரி இந்த சூரியவம்சம் படத்தில் பார்த்தீங்கன்னா சக்திவேல் சரத்குமார் அவருடைய அப்பாவோட கதாபாத்திரம், அவருடைய மகனை வந்து இந்த படத்தில் அவர் பண்ணுறது எல்லாமே வந்து தப்பு அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருப்பார். ஆனால் இந்த படத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வந்து இவர் புரிஞ்சிக்க ஆரம்பிப்பார்.
சின்ராசை நீ லவ் பண்ணுறியா, அவனை கல்யாணம் பண்ணுறது நீ கல்யாணமே பண்ணாமல் இருக்கலாம், அவங்க அப்பாவே அவனை வந்து ஒரு புள்ளைய மதிக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா தேவியானி அவர்கள் இந்த படத்தோட கதாநாயகி. அவங்க ஒரு வசனம் சொல்லுவாங்க, இயேசுநாதரையே ஒரு காலத்தில் எல்லாரும் சிலுவையில தான் அரைஞ்சாங்க, இப்போ எல்லாரும் கடவுளாக அவரை கும்பிடலையா, அதே மாதிரி சின்ராசியும் எல்லாரும் ஒரு நாள் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு ஒரு வசனத்தை சொல்லுவாங்க. இந்த படத்தோட கதையும் இயக்குனர் விக்ரம் அவர்கள் அப்படி தான் எழுதியிருப்பார். ஏன்னா இந்த படத்தில் சரத்குமார் அவர்கள் அவருடைய மகனை வந்து தப்பாகவே தான் நினச்சிட்டு இருப்பார். அப்புறம் இந்த படத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அவரை புரிஞ்சுக்கிற மாதிரி தான் இந்த படத்தோட ஸ்டோரியை வந்து வச்சுருப்பாங்க. இந்த படத்தை பற்றி இதே மாதிரி வந்து சொல்லிகிட்டே போகலாம். ஏன்னா இந்த படத்தில் எல்லா காட்சிகளுமே எல்லா ஆடியன்ஸையும் ரசிக்க வைக்கிற மாதிரி தான் இயக்குனர் விக்ரம் அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருப்பார். அப்பா மகன் சென்டிமெண்ட் காட்சியாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி தாத்தா பேரன் இவங்களுடைய சென்டிமெண்ட் காட்சி, காதல், மணிவண்ணன் ஆர் சுந்தரராஜன் அவங்களோட காமெடியும் இந்த திரைப்படத்தில் ரசிக்க வைக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த படத்தில் வந்து எந்த சீனுமே வந்து லேகாக இருக்குது, போர் அடிக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்குலாம் இந்த படத்தில் வந்து எந்த ஒரு சீனுமே இருக்காது. இந்த படம் பார்த்தீங்கன்னா 50 வாட்டி பார்த்தா கூட ஒரு சலிக்காத திரைப்படம் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லை, இந்த படம் பார்த்தீங்கன்னா இந்தி, தெலுங்கு, கன்னடம் 3 மொழிகளிலும் இந்த படத்தை வந்து ரீமேக் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்தியில் வந்து நிறைய கதைகள் வந்திருக்கு, ஆனால் இந்த மாதிரி ஒரு கதை வரல அப்படின்னு சொல்லி தான் இந்தியில் இந்த திரைப்படத்தை ரீமேக் பண்ணாங்க. இந்த படத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நடிகர் அமிதாப் பச்சன் அவர்கள் தான் இந்த படத்தில் சரத்குமார் அவருடைய கதாபாத்திரத்தில் அவர் நடித்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்தி கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி இந்த படத்தை வந்து கோட்டு சூட் போட்டு கொஞ்சம் வந்து நிறைய சில மாற்றங்கள் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. தமிழ் அளவுக்கு இந்த திரைப்படம் வந்து ரசிக்க வைக்கிற மாதிரிலாம் இந்த திரைப்படம் இல்லை. அதே மாதிரி தெலுங்குல வந்து வெங்கடேஷ் அவர்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. வெங்கடேஷ் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சரத்குமார் அவர்களுக்கு இருக்கிற கம்பீரமான ஃபேஸ் வந்து சரத்குமார் அவர்கள் முறுக்கு மீசை வச்சுக்கிட்டு சக்திவேல் இந்த கதாபாத்திரத்தில் அவர் நடிச்சிருப்பார். வெங்கடேஷ் அவர்களுக்கு ஒரு 50% கூட இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி தான் இந்த தோற்றம் அவர்களுக்கு இருந்து அவருக்கு இந்த படத்தில் அந்த லெவலுக்கு இந்த கதாபாத்திரம் சூட் ஆகலை அப்படின்னு தான் சொல்லணும் என்ன கேட்டிங்கன்னா. அதே மாதிரி கன்னடத்தில் பார்த்தீங்கன்னா விஷ்ணுவர்தன் அவர்கள் நடிச்சிருக்காரு. 3 மொழிகளிலும் என்னதான் ரீமேக் பண்ணி இந்த திரைப்படம் வந்து வெற்றி அடைஞ்சாலும் தமிழ் படம் அளவுக்கு இந்த 3 மொழிகள்லையும் இந்த திரைப்படம் நம்மளை ரசிக்க வைக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி தான் இந்த 3 மொழிகள்லையும் இந்த படம் இருந்தது.
28 ஆண்டுகள் ஆன பிறகும் இந்த படம் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மனசில் இன்னமும் இந்த படம் வந்து ஒரு ஆழமாக பதிஞ்ச ஒரு திரைப்படம் தான் சூரியவம்சம் திரைப்படம். அதனால தான் இந்த படத்தை இந்த லெவலுக்கு சரத்குமாரோட ரசிகர்களும் மக்களும் இப்போவும் தூக்கி வச்சு எல்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த படத்தை பற்றி நான் இவ்வளோ அதிகமாக சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். ஏன்னா இந்த படத்தை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த படம் வந்து எந்த லெவலுக்கு இருந்தது, இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் எந்த லெவலுக்கு அவங்களுடைய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இந்த படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, இப்போவும் இந்த பாடல்கள் எல்லா சரௌண்டிங்லேயும் ஒழிச்சிட்டு தான் இருக்குது. எஸ்.ஏ. ராஜ்குமார் அவர்கள் தான் இந்த படத்துக்கு வந்து இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தில் இடம்பெற்ற எல்லா பாடல்களுமே மிகப்பெரிய அளவுக்கு ஹிட்டான பாடல்கள். நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது, காதலா, இந்த பாடல்கள்லாம் இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சரௌண்டிங்லேயும் ஒழிச்சிட்டு தான் இருக்குது. அந்த லெவலுக்கு இந்த படத்தில் எஸ்.ஏ. ராஜ்குமார் அவர்கள் இந்த படத்துக்கு அற்புதமான முறையில் இசையமைச்சிருப்பார். இந்த படத்தோட பார்ட் 2 எப்போ வந்து வெளியாகும்னு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த பார்ட் 2 படத்தை பற்றி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அது என்னன்னா, இந்த சூரியவம்ச படத்தோட பார்ட் 2 பார்த்தீங்கன்னா சூப்பர் குட் பிலிம்ஸ் தான் இந்த படத்தை வந்து தயாரிக்கிறாங்க. சூப்பர் குட் பிலிம்ஸோட இது வந்து 100வது திரைப்படம். இந்த படத்தில் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களோடு நடிகர் ஜீவா அவர்கள் இணைந்து நடிக்கிறாங்க. ஆனால் இந்த படத்தோடைய டைரக்ஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா இயக்குனர் விக்ரம் அவர்கள் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணல. இயக்குனர் பிரபு சாலமன் அவர்களுடைய கோ டைரக்டர் அவர் தான் இந்த படத்தை வந்து டைரக்ஷன் பண்ண போறாருன்னு ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. இந்த படத்தில் முதல் முறையாக சரத்குமார் அவர்களும் ஜீவா அவர்களும் இணைந்து நடிக்கிறாங்க. இந்த படத்தோட கதையை கோர்வையாக கொண்டு போறாங்களா, வேற மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான முறையில் எடுக்க போறாங்களா அப்படின்னு நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். இந்த படத்தோட பார்ட் 2 பற்றி அப்டேட் வெளியாயிருக்கு. சூரியவம்சம் படத்தோட பார்ட் 2 வந்து எப்போ வெளியாகும் எப்போ வெளியாகும்னு நிறைய ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த அப்டேட் வெளியானதுலேருந்து சுப்ரீம் ஸ்டார் சரத்குமாரோட ரசிகர்கள்லாம் ரொம்பவே வந்து இப்போ உற்சாகத்தில் இருக்காங்க. அதுவும் சரத்குமார் அவர்களோடு முதல் முறையாக ஜீவா அவர்கள் இணைந்து நடிக்கிறாரு. இந்த படத்தை பற்றி ஃபர்தராக என்னென்ன அப்டேட் வெளியாக போகுதுன்னு நம்ம எல்லாரும் பொறுத்திருந்தா பார்க்கணும். சூரியவம்சம் பார்ட் 2 படத்தை பற்றி நம்ம கொடுத்துருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பற்றி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க. 1993ல ஷாருக் கான் அவர்களோட நடிப்புல இந்தியில வெளியான திரைப்படம் பாசிகர். இந்த படத்தோட ஸ்டோரி பார்த்தீங்கன்னா இது ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி.
இந்த படம் 1993லயே ஷாருக் கான் அவர்களோட வித்தியாசமான நடிப்புல மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற்ற ஒரு திரைப்படம். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தமிழ்ல எனக்கு தெரிஞ்சு இந்த திரைப்படம் வந்து ரீமேக் பண்ணி யாருமே நடிக்கல. தெலுங்குல பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் நடிகர் டாக்டர் ராஜசேகர் அவர்கள் இந்த படத்தை ரீமேக் பண்ணி நடிச்சாரு. இந்த படத்துக்கு டைட்டில் பார்த்தீங்கன்னா ஜித்தன். இந்த படத்தை தமிழ்லையும் மொழி மாற்றம் பண்ணி இதே ஜித்தன் அப்படிங்கிற பேர்ல இந்த படத்தை வந்து மொழி மாற்றம் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படத்துல ஷாருக் கான் அவர்களை மாதிரியே டாக்டர் ராஜசேகர் அவர்கள் நடிச்சாரா, இந்த படம் இந்தி படம் மாதிரியே அப்படியே சேமா எடுத்திருக்காங்களா இல்லையா அப்படின்னு இந்த இரண்டு திரைப்படங்களை பத்தியும் ரீமேக் திரைப்படங்களை பற்றி அலசல்கள் காணொலியில நம்மளுடைய சேனல்ல ஒரு காணொலி விரைவில் வெளியாகுது. மிஸ் பண்ணாம எல்லாரும் காணொலியை பாருங்க நண்பர்களே.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.